Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது விமானி இல்லாமல் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வெளிநாட்டுக்கு சென்றாலும் செல்வார், அதானி இல்லாமல் செல்ல மாட்டார். ஓங்கோல் இளவரசர் உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலின் சொன்ன டயலாக் இது. போன மாசம், ரொம்ப தூரம்லாம் இல்லை, போன மாசம் இந்த அம்பானிக்கு எதிராக அதானிக்கு எதிராக ஏங்க அவங்க வந்து யாருங்க? நம்ம நாட்டு தொழிலதிபர்கள், அவ்வளவுதானே. நீங்க வந்து வெளிநாட்டு தொழில் எவ்வளவு தொழில்கள் நம்ம நாட்டில் நடந்துட்டு இருக்கு. வெள்ளைக்காரன்ல இருந்து ஆரம்பிச்சு அமெரிக்காக்காரன் வரைக்கும் எவ்வளவு தொழில்களை நம்மகிட்ட பண்ணியிருக்கான். அமேசான் யாருங்க? அமேசான் உதாரணத்துக்கு நான் சொன்னேன். கூகுள் யாருங்க? இதுல மாதிரி நீங்க எடுங்க, ஏகப்பட்ட தொழில்கள் நம்மகிட்ட இருக்கக்கூடிய. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் இந்த காரு அது இது எல்லாமே நீங்க இங்கே தயாரிங்க, உங்க நாட்டுக்கு இதாக இருந்தாலும் இங்கே தயாரிங்க. சீனால இருந்து அவ்வளவு மொபைலும் இங்க கொண்டு போய் இறக்கி வித்துட்டு இருந்தாங்க. நீங்க குறைஞ்சபட்சம் இங்க அசம்பிள் பண்ணி இங்க உள்ள மக்களுக்கு குறைஞ்சபட்ச வேலையாவது கொடுங்கன்னு சொன்ன பிறகுதான் நீங்க இங்க தயாரிங்கன்னு சொன்னதுக்கு அவன் அங்கிருந்து பொருட்களை கொண்டு வந்து அசம்பிள் பண்ணி ஓரளவுக்கு முக்கியமான பொருட்கள் இங்க அங்கிருந்து கொண்டு வந்து மிச்ச பொருட்களை இங்க உள்ளதை வச்சு இப்போ பண்ண ஆரம்பிச்சு மேட் இன் இந்தியான்னு இப்போ போட்டு மொபைலை இறக்கிட்டு இருக்காங்க. அது விவோவா இருந்தாலும் சரி, ரெட்மியா இருந்தாலும் ரியல்மியா இருந்தாலும் சரி தான், ஒன் பிளஸ்ஸா இருந்தாலும் சரி தான், ஓப்போவா இருந்தாலும் சரி தான். இவங்க இந்த கோஸ்ட் எல்லாமே சீனா கும்பல், சீனால இருந்து வந்தது. அந்த அவங்களா இருக்கட்டும், இவங்களை பத்தி ஒரு நாள் கூட இந்த அதுக்கு உதயநிதி ஸ்டாலின் சரி தான், மு க ஸ்டாலினா இருந்தாலும் சரி தான், இல்லைன்னா அந்த ரெண்டு கம்யூனிஸ்ட் இந்த கும்பல் கிடக்க இதுவாக இருந்தாலும் சரி தான், காங்கிரஸுக்காரனா இருந்தாலும் சரி தான், இது விடுதலை சிறுத்தைகளை ஒரு பய வாயை திறந்தது கிடையாது. ஏன் வெளிநாடுனா எல்லா நாடும் வெளிநாடு, வெளிநாடு இதுவே வரக்கூடாதுன்னு சொல்லுங்க. கார்பரேட்னா எல்லாமே கார்பரேட் கார்பரேட் கார்பரேட்னு சொல்லி அந்த ambani அதானியை சொல்றீங்க. சன் குரூப் என்னதுங்க அது? என்ன கடலை மிட்டாய் வியாபாரமா பண்ணிட்டு இருக்காங்க அவங்க? உங்க குரூப்பு தானே. கலைஞர் டிவி குரூப் என்னங்க அது? என்ன பிச்சைக்கார குரூப்பா அது? எவ்வளவு பெரிய கார்பரேட் நிறுவனம் அது? ரெட் ஜெயண்ட் என்னதுங்க? ஒவ்வொரு படம் அந்த கமலஹாசனு கடைசி படம் எவ்வளவு வசூல்னு சொன்னீங்க? 450 கோடின்னு சொன்னீங்க. 450 கோடி வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் வந்து என்ன பிச்சை எடுக்கிற நிறுவனமா இது? கார்பரேட் நிறுவனம் தானே. அப்புறம் அவ்வளவு நிறுவனமா நீங்க சன் ஜி ஸ்கொயர், உங்க மச்சான் வச்சிருக்க ஜி ஸ்கொயர் என்ன நிறுவனம் அது? என்ன நிறுவனம் அதை சொல்லுங்க. சிறு குறு தொழிலா நடத்திட்டு இருக்காரு சபரீசன் வந்து ஜி ஸ்கொயர் எத்தனாயிரம் கோடியில இப்ப அந்த நிறுவனம் போயிட்டு இருக்கு. லட்சக்கணக்க லட்ச கோடியை தாண்டி போயிட்டு இருக்கு அது. அது எப்படி? அது கார்பரேட் கம்பெனி கிடையாதா? அவ்வளவு கேடு கெட்டான் ஜென்மங்கள் இவங்கெல்லாம். இவங்க வந்து ambani அதானி ambani அதானி, அதை தவிர மற்ற வேற யாரையும் சொல்ல மாட்டாங்க. இந்த ரெண்டு பேரும் மட்டும் சொல்லுவாங்க. வெளிநாட்டு தொழில் சொல்ல மாட்டாங்க. தமிழ்நாட்டில் உள்ள இவங்களெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இப்படியே வண்டியை ஓட்டு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன ஆகி போச்சுதுன்னா, அதே ambani அதானி நீங்க வாங்க, வந்து எங்களுக்கு கொஞ்சம் பிச்சை போட்டுட்டு போங்கன்னு சொல்லி இவங்க கேட்டாங்க. அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். நாம இது வரைக்கும் இவங்களெல்லாம் குறை சொன்னதே கிடையாது. எல்லாரும் முதலாளி ஆகணும்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். எந்த தொழில் முதலாளி நீங்க நேர்மையா தொழில் செய்யுங்க, நேர்மையா பண்ணுங்க, கவர்மெண்ட் கட்டக்கூடிய வரி பணத்தை ஒழுங்கா கெட்டுங்கன்னு தான் நம்ம சொல்லுவோமே ஒழிய, முறைகேடு பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லுமே ஒழிய, நீங்க தொழில் பண்ணக்கூடாதுன்னு நம்ம எந்த தொழில் பண்ணலைன்னா தொழிலாளிகளுக்கு எங்கிருந்து கிடைப்பாங்க? தொழிலாளிகளுக்கு வேலை எப்படி கிடைக்கும்? நம்ம நாட்டில் வேலை நடக்குன்னா கவர்மெண்டால எல்லாத்துக்கும் வேலை கொடுக்க முடியாது, எந்த நாடும் கொடுக்க முடியாது. அப்போ தொழிலதிபர்கள் தொழிலை தொடங்கினாதான் அது நடக்கும். கவர்மெண்ட்னால என்ன தொழில் தொடங்கி நடத்தணும்னு இந்த கேடு கெட்ட ஜென்மங்களை கம்யூனிஸ்ட் இவங்க சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா எந்த தொழிலும் உருப்படவே உருப்படாது, உருப்பட விட மாட்டாங்க. தமிழகத்துல உதாரணத்துக்கு நம்ம இப்ப போராட்டம் நடத்திட்டு இருக்கல கம்யூனிஸ்ட், அது யாரு? அது இது போக்குவரத்து துறை. அந்த போக்குவரத்து துறை நாசமா போன காரணம் யாரு? இதே கம்யூனிஸ்டுகள் தான். ஆமா, சும்மா இருக்கவன ஒழுங்கா வேலை செய்யாம எல்லாம் அதை செய் இதை எல்லாம் போராட்டம் அது இதுன்னு பண்ணி முழுக்க முழுக்க இதே பண்ணிட்டு நடந்துட்டு ஏதாவது ஒரு கம்பெனி நல்லா நடக்குன்னு சொல்லுங்க. இந்த கம்யூனிஸ்டுகள் இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள்ல ஏதாவது ஒரு நிறுவனத்தை லாபகரமா நடத்த விட்டாங்கன்னு சொல்லுங்க. தமிழ்நாட்டுல குறிப்பா இருக்காது, எல்லாம் நஷ்டத்துல தான் இருக்கும். BSNL மத்திய நிறுவனம், அதுக்கு உயிர் கொடுத்து காப்பாத்தி மோடி கொண்டு வரக்க பெரும்பாடா போச்சு. இதுதான் இவங்களுடைய சித்தாந்தம். இதுதான் இந்த திமுகவினுடைய இந்த திராவிடியா மாடல் ஆட்சியினுடைய நோக்கமும் இதுதான். எந்த தொழிலும் இங்க வரக்கூடாது தடுத்த கும்பல். இன்னும் சொல்ல போனா இவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது அவ்வளவு தொழிலையும் இங்க வரவிடாம இங்க ஒரு போராட்டம் போராட்டம் போராட்டம்னு பண்ணி வரக்கூடாம அவ்வளவு தொழிலையும் கெடுத்து குட்டி சோறாக்குனாங்க. அன்னைக்கு மட்டும் அந்த எடப்பாடி பழனிசாமிங்கிற நபர் வந்து அவருக்கு பதிலாக அந்த இடத்துல அண்ணாமலை IPS இருந்திருந்தா அன்னைக்கு இந்த போராட்டமா இருந்திருக்காது, ஒன்றும் இருந்திருக்காது, சுத்தமா காலியா இருக்கு. இனிமே வரும் பாருங்களேன், இனிமே அடுத்த ஆட்சி மாறும்ல, Bjp ஆட்சி வரும்ல, அன்னைக்கு இந்த போராட்ட குழு மறுபடி வெளியே வருவாங்கல்ல, அன்னைக்கு இவங்க பாடு என்ன பாடுபடுறாங்கன்னு பாருங்க. அதாவது இந்தியாவை பொறுக்கி தேசம்னு சொன்ன நாய் இன்னமும் இங்க சுத்திக்கிட்டு இருக்கு சென்னையில. அது எப்படி இங்க உயிரோட விட முடியும்? அதுக்கு இன்னும் ஆட்சி மாறல, அதுக்கு தக்கவாறு உள்ளது வரும்போது இது நடக்கும். இப்ப விஷயம் என்னன்னா, இந்த அதானி தான் இப்ப வந்து 42,766 கோடி, 42,766 கோடி முதலீடை வந்து தமிழ்நாட்டுக்கு பண்ணியிருக்கார். இப்ப நடந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டின் வாயிலாக இவர் வந்து இதை பண்ணியிருக்கார். இதே மாதிரி அம்பானிங்க அம்பா வரல, அவர் நீங்க குஜராத்திக்கார முக்கியமா குஜராத் எதுக்கு எடுத்தாலும் குஜராத்தை இழிவுபடுத்த வேண்டியது, எதுக்கு எடுத்தாலும் அதானி அம்பானி கார்பரேட் இப்படியே இவ்வளவு வருஷமா வண்டியை ஓட்டிட்டு இருந்தவங்க உங்களுக்கு இப்ப பிச்சை போடுறதுக்கு அந்த ஆளு தான் வந்திருக்கான், வந்து இதை பண்ணாரு. அதே மாதிரி இவர் வந்து சில இதெல்லாம் சொன்னாரு, அதை பத்தி இவங்க சொன்னாங்க. 60,000 கோடிக்கு வந்து அம்பானி வந்து தமிழகத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதை தொழில் இந்த முதலீட்டு மூலமாக கொடுத்தாருன்னு சொன்னாங்க. அந்த அவர் அப்படியெல்லாம் சொல்லலை, நான் ஏற்கனவே என்னுடைய தொழில் மூலமாக தமிழ்நாட்டில் இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதை கூட தெரிஞ்சுக்காத இந்த இங்கிலீஷில் தான் சொன்னோம். அவர் ஒன்றும் ஹிந்தியில கூட பேசல, இங்கிலீஷில் தான் பேசினார். அந்த வீடியோ தான் வெளியிட்டார், இதுக்கு வாழ்த்து சொல்லி எல்லாம் வெளியிட்டார். ஆனால் அந்த இதை இவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு 60,000 கோடியை தமிழ்நாட்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதா ஒத்துக்கிட்டாரு அப்படி இப்படின்னு சொன்னேன். அது இல்லை. இப்போ மேட்ரு நம்ம அந்த ambani எடுத்துக்கிடுவோம், அதானியும் எடுத்துக்கிடுங்க, அதானியும் எடுத்துக்கிடுவோம், அம்பானியும் எடுத்துக்கிட்டு சேர்த்துடுங்க. நீங்கள் வேண்டாம், நீங்கள் வந்து எவனை காரி துப்பிட்டு கிடந்தீங்களோ, இவ்வளோ வருஷமாக கரிஞ்சு கொட்டிட்டு தெரிஞ்சீங்களோ அவன் தான் உங்களுக்கு நம்ம தமிழர்களுக்கு வந்து வாழ்வளிக்கிறதுக்கு தொழில் தொடங்கி இதன் மூலமாக நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குறதுக்கு அவன் தான் வந்திருக்காங்கிறத இனிமேலாவது புரிஞ்சுக்கிட்டு அடக்க ஒடுக்கமாக நடங்க, கொஞ்சம் நேர்மையாக நடங்க. போன மாதம் தான் நீங்கள் பேசிட்டு இருந்தீங்க. அவ்வளோ தூரம் உள்ளவன் வந்து என்ன வருங்கால துணை முதலமைச்சர் இந்த ஈர வெங்காயம் வந்து ambani அதானி எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லியிருக்க வேண்டியது தெளிவா. நீ வந்து ஈர வெங்காயம் ஈவே ராமசாமியினுடைய பேரனாக இருந்திருந்தா சொல்லியிருக்கணும், அப்படித்தானே? அங்கதான் வெக்கமும் கிடையாது, மானமும் கிடையாது, சூடும் கிடையாது, சொரணையும் கிடையாது. சுதந்திரமே வேண்டான்னு சொல்லிட்டு கரெக்டாக சுதந்திரம் இவன் கொடுத்த பிறகு அந்த தூக்கில தூக்கி சாக வேண்டியது தானே. எதுக்கு அது பிறகு உயிரோடு இருந்தீங்க? அப்புறம் கடைசி வரைக்கும் நான் வந்து சுதந்திர தினத்தை கருப்பு தினமா கொண்டாடுவேன்னு சொன்ன கும்பல், அந்த கும்பல் எப்படி ஆட்சியில வந்து எதுக்கு? அப்புறம் என்ன சுதந்திர இந்தியாவில் உங்களுக்கு என்ன வேலை? கடைசி வரைக்கும் இருந்தாலும் தானே ஈவே ராமசாமி நாயக்கர். எங்க திமுக கூட அவங்க அலுவலகத்துல நீங்க என்ன வேலை பத்தி வச்சிருக்கீங்க? 2011 வரைக்கும் சுதந்திர தினத்தன்னைக்கு தேசிய கொடியை ஏற்றாத ஒரே கட்சி அலுவலகம் திமுக அலுவலகம், தலைமை அலுவலகம். அதாவது ஆளுங்கட்சியா இருந்த வரிசையில் எடுத்தீங்கன்னா மற்ற கட்சிகளும் எல்லா கட்சியிலுமே பெரும்பாலும் ஏற்றிடுவாங்க அவங்க அவங்க அலுவலகத்துல. தேசிய சுதந்திர தினத்தை அன்று கூட நீங்க வந்து ஏற்ற மாட்டீங்க. ஏன்னா சுதந்திர தினம் கருப்பு தினம். அப்படிப்பட்ட கேடு. ஏன்னா உங்களுக்கு இனிமேல்லாம் இது கிடையாது, எதிர்காலம் கிடையாது, அழிவு காலம் தான் உண்டு, எதிர்காலமே கிடையாது நம்ம திமுகவுக்கு. நன்றி, வணக்கம்.